கதை கேட்கும் அன்பர்களுக்கு வணக்கம். லக்ஷ்மி அம்மா எழுதிய கடந்த வருஷம் என்னும் சிறுகதையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கதைக்குள் செல்வோமா? கடந்த வருஷம். பட்டாசு கடை எதிரில் வந்து நின்ற ஜெகதீசன் தட்டுகளில் அடுக்கி வைத்திருந்த யானை வெடிகளை தயக்கத்துடன் பார்த்தான். இதோ பாருங்க, இந்த வருஷமும் வழக்கம் போல் யானை வெடிகள் பூனை வெடிகள் என்று வாங்கி கொண்டு வந்து கூத்தடித்தீர்களானால் எனக்கு கெட்ட கோபம் வந்துவிடும். பட்டாசு வெடி சத்தம் கேட்டால் குழந்தை பயந்து கொண்டு அழுகிறான் என்று அவன் புறப்படும் முன்பே சுசிலா போட்ட தடை உத்தரவு அவனது காதுகளில் ஒலித்து கொண்டே இருந்தது. கம்பி மத்தாப்பு ரெண்டு டஜன் கொடு போதும் என்று தன் வியாபாரத்தை பட்டாசு கடையில் சட்டென்று முடித்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்டை நோக்கி சென்றான். மத்தாப்பு ஒளியை கண்டதும் முன்னிரண்டு அரிசி பற்கள் தெரிய வாயை திறந்து சிரித்துக்கொண்டு சுருண்ட குழல் கற்றை நெற்றி மீது வந்து புரள தலையை அசைத்து உற்சாகத்துடன் ஆர்ப்பரிக்கப் போகும் தன் அருமை மைந்தனை நினைத்து கொண்டான். அந்த கற்பனை அவனது உள்ளத்தை உவகையினால் பூரிக்கச் செய்தது. இந்தாரும் உம்மைத்தானே என்று யாரோ கூட்டத்தில் தோளை தட்டி உரத்து கூவி அழைப்பதை கேட்டு அவன் திரும்பி பார்த்தான். சௌக்கியமா? ஞாபகம் இருக்கிறதா என்று வினவினார் எதிரே வந்து நின்ற அந்த வயோதிகர். அந்த நரைத்த தலை, வெற்றிலை காவி ஏறிய பற்கள், இவைகளை எங்கேயோ கனவில் கண்டது போல் அவனது ஞாபகம் தெளிவற்ற மங்கிய நிலையில் இருந்தது. போன வருஷம் ஆஸ்பத்திரியில் என்று ஆரம்பித்தார் அந்த பெரியவர். அவர் முடிக்கும் முன் ஜெகதீசன் செல்ல வேண்டிய பஸ் வந்துவிட்டது. வீட்டிற்கு திரும்ப வேண்டுமென்ற அவசரத்தில் பெரியவரை பார்த்து பதிலுக்கு புரிந்து கொண்டதாக புன்முறுவல் செய்துவிட்டு அவன் உள்ளே பாய்ந்து ஏறிக்கொண்டான். ஆசனத்தில் நிம்மதியாக சாய்ந்து கொண்டதும் அவன் மனம் கடந்த வருஷத்திற்கு சென்று விட்டது. அன்று காலை அவன் ஆபீஸிற்கு புறப்பட்டு கொண்டிருந்தான். வரும்போதே நேற்று பார்த்த சாரதி கடையில நான் பார்த்து வைத்த அந்த நீல புடவையை எடுத்துக்கொண்டு வந்து விடுங்க, போனஸ் கிடைத்தா எனக்கு வாங்கி தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள் என்று கொஞ்சலாக உத்தரவிட்டாள் சுசீலா. காலை முழுவதும் மறுநாள் பண்டிகைகளுக்கு செய்ய வேண்டிய பட்சணங்கள் தயார் செய்வதில் மும்முரமாக ஈடுபட்டிருந்த அவள் அன்று மிகவும் களைப்பாக தென்பட்டாள். வீணாக சிரமப்படுத்திக் கொள்கிறாய், தேவையான பட்சணங்களை ஹோட்டலிலிருந்து வாங்கி கொண்டிருக்கலாமே என்று வாத்சல்யமாக கேட்டான் அவன். பரவாயில்லை, வருஷத்திற்கு ஒரு நாள் பண்டிகை வருகிறது, அன்றைக்கு போய் ஹோட்டல் பட்சணம் எதற்கு, புடவையை மறந்துவிட வேண்டாம் என்றாள் அவள். நூற்றி ஐம்பது ரூபாய் விலையல்லவா, அதையா வாங்கி வரச் சொல்கிறாய்? என் போனஸ் முழுவதற்கும் செலவு வைத்து விட்டாயே என்று பரிகாசமாக கேட்ட ஜெகதீசன் வெளியே புறப்பட்டான்.
பிறகு உங்கள் இஷ்டம் என்று புருவங்களை நெறித்தாள் சுசீலா. மாட்டேன் என்றால் அழுதே விடுவாய் போலிருக்கிறதே, அந்த நீலப்புடவையை மேல் அத்தனை மோகமா என்று செல்லமாக கேட்டான் ஜெகதீசன். பிரியம் இருந்தால் வாங்கி வாருங்கள், முடியாவிட்டால் அதற்காக போய் அழுவானேன்? அவ்வளவு முட்டாளா நான் என்று கேட்ட அவள் பரிவுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவளது அழகிய விழிகள் இரண்டிலும் பொங்கி நின்ற கனிவு அவனது மனத்தை தொட்டது. தாம்பத்திய வாழ்க்கையில் பதினான்கு வருஷங்களை அவனுடன் ஓட்டிவிட்டாள் சுசிலா. அன்று வரை அது வேண்டும் இது வேண்டும் என்று அவள் கணவனை நிர்பந்தப்படுத்தி எந்த பொருளையும் வாங்கி கொண்டவளே அல்ல. முப்பது ரூபாய் குமாஸ்தா உத்தியோகத்தில் இருந்ததனால் வறுமை காரணமாக அப்பொழுதெல்லாம் அவள் கேட்காதிருந்திருக்கலாம். என்றாலோ இப்பொழுது அவன் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கும் உதவி மேனேஜர் பதவியில் இருந்தான். இப்பொழுதும் சுசிலா வாய் திறந்து தனக்கு குறிப்பிட்ட ஒரு பொருள் வேண்டுமென்று கேட்டது கிடையாது. முதல் முதலாக அவள் நீலப்புடவையை வேண்டுமென்று ஆசைப்பட்டு கேட்கையில் அதை வாங்கி கொடுக்காமல் இருக்க அவனுக்கு மனமே இல்லை. மேலும் பல வருடங்களுக்கு பிறகு சுசிலா முதல் முதலாக தாயாக போகும் நிலையில் இருந்தாள். திரும்பி வரும் அவசரத்தில் மறந்துவிடக்கூடாது என்று முன்கூட்டியே அன்றைய பகல் ஓய்வு நேரத்தில் ஜெகதீசன் சவுளிக்கடைக்கு சென்றுவிட்டு வந்தான். ஆபீஸ் மேசைக்குள்ளே புடவையை பொட்டலத்தை அடக்கப்படுத்திவிட்டு தன் வேலைகளை கவனிக்கலுற்றான். அன்றைய சாயங்காலம் அவன் எதிர்பார்த்தது போல் ஆபீஸ் மூடியவுடன் அவன் வீட்டிற்கு கிளம்பிவிட முடியவில்லை. அடுத்த இரண்டு நாட்களும் விடுமுறை தினங்களாகிவிட்டதனால் கம்பெனியின் சில முக்கிய காகிதங்களை அன்றே பார்த்து முடித்துவிட்டால் அனுகூலமாக இருக்கும் என்று மேனேஜர் கேட்டுக்கொண்டார். அவரது வார்த்தைகளை ஜெகதீசனால் தட்ட முடியவில்லை. ஒரு வழியாக இரவு ஒன்பது மணிக்கு தன் வேலையை முடித்துக்கொண்டு களைப்புடன் மேஜையை விட்டு எழுந்தான். அதே சமயம் ஆபீஸ் பையன் ஓடி வந்து, சார், உங்களை அவசரமாக யாரோ டெலிஃபோனில் கூப்பிடுறாங்க, வீட்டிலே அம்மாவுக்கு ஏதோ ஆபத்தாம் என்றான். ஆபத்து என்ற வார்த்தையை கேட்ட ஜெகதீசன் அரண்டு போய்விட்டான். மாடியில் இருந்த டெலிஃபோன் அறைக்கு இரண்டே தாவலில் ஓடினான். டெலிஃபோன் ரிசீவரை கையில் எடுத்த அவனது கரம் பயத்தில் நடுங்கியது. பேசியது பக்கத்து வீட்டு பையன் என்று அறிந்து கொண்டான். அவன் சொன்ன முழு விஷயமும் ஜெகதீசனின் காதில் ஏறவில்லை. சுசீலா ஆபத்தான நிலையில் இருக்கிறாள், டாக்டர் வந்திருக்கிறார், உடனே வரவும் என்பதுதான் அவன் கிரகித்துக் கொண்டதின் சாராம்சம். சுசீலாவுக்கு ஆபத்து, அபாயகரமான நிலைமை ஏற்படும்படி என்ன ஆபத்து? புடவையை வாங்கி வர வேண்டுமென்று காலையில் கேட்டபொழுது அவள் நன்றாகத்தானே இருந்தாள். குழப்பமும் துக்கமும் தாளாது விழுந்து விடுகிறவன் போல் தடுமாறிக்கொண்டு டாக்ஸியிலிருந்து இறங்கி வீட்டிற்குள் சென்றான். வாயிலில் அதற்குள் தெருவில் உள்ள பெண்கள் கூட்டம் ஒன்று கூடியிருந்தது. உள்ளே அவனது வரவிற்கு காத்திருந்தவர் போல் இருந்த டாக்டர், நீர்தான் இந்த அம்மாளின் கணவரா? சீக்கிரம் இவளை பிரசவ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்ல வேண்டும். தாமதம் செய்தால் ஆபத்து. உடனே புறப்பட ஏற்பாடு செய்யும் என்று உத்தரவு பிறப்பித்துவிட்டு தமது பெட்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டார். துயரத்தினாலும் பயத்தினாலும் குழம்பி போயிருந்த ஜெகதீசன் துவண்டு ஸ்மரணையற்றவனாக கட்டிலின் மீது கிடந்த சுசிலாவை நோக்கி பார்த்தான். அடுத்த வீட்டு அம்மாள் அவளது கால்களில் ஏதோ மருந்து தடவி தேய்த்து கொண்டிருந்தாள். சுசிலா, சுசிலா என்று அவள் முகத்தின் அருகில் குனிந்து கூப்பிட்ட ஜெகதீசனின் குரல் துக்கத்தில் அடைத்து கொண்டது. நீலப்புடவை வேண்டுமென்று கொஞ்சி பேசிய அவனது அருமை சுசிலா இப்போது கண்களை கூட திறந்து பாராது பிரேதம் போல் கிடந்தாள். நீங்க வந்து டாக்ஸி வாசலிலே நிக்குதே, அதிலே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துக்கொண்டு போகலாமே என்று அண்டிவிட்டு அம்மாள் உபாயம் சொன்னதை கேட்ட பிறகுதான் அவனுக்கு உணர்வு ஏற்பட்டது. என்ன செய்தோம் ஏது செய்தோம் என்ற ஒரு நினைவும் இல்லாது சுசிலாவின் உணர்வற்ற உடலை அணைத்த வண்ணம் ஆஸ்பத்திரியை அடைந்தான். பெயர், சம்பளம், விலாசம் என்று நர்ஸ் கேட்ட கேள்விகளுக்கு எந்திரம் போல் பதிலளித்தான் ஜெகதீசன். மயக்கமாக கிடந்த சுசிலாவை அவர்கள் உள்ளே எடுத்துச் சென்று விட்டார்கள். நாங்கள் வந்து சொல்லும் வரை இங்கேயே இருங்கள் என்று நர்ஸ் ஒரு விஸ்தாரமான அறையை காட்டிவிட்டு மறைந்து விட்டாள். இருப்பு கொள்ளாது அறைக்குள்ளே முன்னும் பின்னும் உலாவினான் அவன். அடிக்கொரு தடவை ஜன்னல் வழியே பித்தம் பிடித்தவன் போல் எட்டி பார்த்தான். வரந்தாவில் மெல்லிய பாதரட்சை ஓசை கேட்கும் பொழுதெல்லாம் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான். விவரிக்க இயலாத ஒரு வேதனையில் துடித்துக் கொண்டிருந்த அவனுக்கு நிமிஷம் யுகமாக தென்பட்டது. டாக்டர் உங்களை பார்க்க வேண்டும் என்று அழைக்கிறார் என்று ஒரு நர்ஸ் அவனிடம் வந்து கூறினாள். ஆபரேஷன் செய்து குழந்தையை எடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் தாய்க்கும் குழந்தைக்கும் ஆபத்து. என்ன சொல்கிறீர்கள் என்று வினவினார் டாக்டர் கண்டிப்பான குரலில். ஆபரேஷன் என்ற வார்த்தை அவனை திக்பிரமை அடையச் செய்தது. இல்லாவிட்டால் டாக்டர் என்று சிறு குழந்தையைப் போல் அர்த்தமற்ற ஒரு கேள்வியை கேட்டான். இல்லாவிட்டால் குழந்தையும் தாயும் மரணமடைந்து விடுவார்கள். நீர் உத்தரவு கொடுத்தால்தான் நான் ஆபரேஷன் செய்ய முடியும். சம்மதம் என்று சீக்கிரம் இந்த தாளில் கையெழுத்து போட்டுக் கொடும் என்று கூறிவிட்டு அவர் உள்ளே சென்று விட்டார். ஆபரேஷன் என்றால் ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள்? சீக்கிரம் நல்லதாகிவிடும் என்று தேர்தல் கூறிய நர்ஸ் ஒரு காகிதத்தை அவன் முன் நீட்டி புன்னகை செய்தாள். அவள் மொழி அவனுக்கு அது சமயம் ஆறுதலாக இருந்தது. பேனாவை கையில் எடுத்து அந்த காகிதத்தில் கையெழுத்து போடும்போது அவனது கரம் பயத்தினால் நடுங்கியது. என் மனைவியை ஒரு நிமிஷம் நான் பார்க்க முடியுமா? ஆபரேஷனுக்கு முன் ஒரு தடவை பார்க்க விரும்புகிறேன் என்று வினவினான் அவன். அனுதாபம் மேலோங்கிய அந்த நர்ஸ் அவனை பார்த்து தலையசைத்தாள். முடியாது. ஆனால் உங்களுக்காக நான் ஒரு சிறு உதவி செய்கிறேன். அங்கே தெரியும் வராந்தாவில் போய் நின்று கொண்டிருங்கள். அதன் வழியாகத்தான் நோயாளியை ஆபரேஷன் அறைக்கு எடுத்துச் செல்வார்கள். டாக்டர் பார்ப்பதற்குள் மீண்டும் இங்கே சீக்கிரம் திரும்பி வந்து விடுங்கள் என்று கூறிவிட்டு அவள் வராந்தாவின் மறுகோடியை நோக்கி விரைந்து சென்று விட்டாள்.
இரவு மணி டன் டன் என்று பத்தடிக்கும் ஓசை பயங்கரமாக கேட்டது. வராந்தாவில் பாதரட்சியின் சத்தம் கேட்பதை அறிந்து ஆவலுடன் எட்டி பார்த்தான். உங்கள் மனைவியை ஆபரேஷனுக்கு எடுத்துச் செல்கிறார்கள், சீக்கிரம் அங்கே போங்கள் என்று அந்த நர்ஸ் ஓடி வந்து அவனுக்கு எச்சரிக்கை செய்தாள். சக்கரங்கள் கொண்ட கட்டில் ஒன்றில் சுசிலா கிடத்தப்பட்டிருந்தாள். அவள் உடல் முழுவதும் மூடப்பட்டிருந்தது. அவளது நீண்ட கூந்தலை கூட துணியினால் மறைத்து கட்டியிருந்தார்கள். வராந்தாவில் மின்னிய விளக்கு ஒளியில் வட்ட வடிவமான அந்த அழகிய முகத்தை ஏக்கத்துடன் வெறித்து பார்த்தான் ஜெகதீசன். ஆழ்ந்து நித்திரை செய்கிறவள் போல் சுசிலா கண்களை மூடிக்கொண்டிருந்தாள். நர்ஸின் உத்தரவுப்படியே சத்தமிடாது மீண்டும் அந்த பழைய அறைக்குள்ளே வந்து நின்று கொண்டான். வராந்தாவில் கிரீச்சென்று ஓலமிட்டு கொண்டு அந்த கட்டில் உருண்டு சென்று கொண்டிருந்தது. சுசிலா அவனை விட்டு ஒவ்வொரு நிமிஷமும் பிரிந்து சென்று கொண்டிருக்கிறாள் என்று அந்த ஓலம் ஒரு பயங்கர நினைவை அவனுக்கு ஏற்படுத்தியது. ஜன்னல் வழியே வெளியே வெறித்து பார்க்க முயன்ற அவனது கண்களை நீர் திரையிட்டுக் கொள்ளவே கைக்குட்டையை எடுத்து மெல்ல முகத்தை துடைத்துக் கொண்டான். சுசிலா எவ்வளவு அன்பான மனைவி, அவளை இனி திரும்ப உயிருடன் காணும் பாக்கியம் இருக்கிறதா என்று தனக்குள்ளே பலவும் எண்ணியபடி நின்ற அவனது சிந்தனை திடுக்கென கலைந்தது. ம் ம் என்று யாரோ விம்மி வாய்விட்டு அழும் சத்தம் கேட்டு திகைப்புடன் திரும்பி பார்த்தான். அந்த அறைக்குள் ஜெகதீசனைப் போலவே கவலையுடன் காத்து கொண்டு வேறு இருவர் உட்கார்ந்திருப்பதை அப்பொழுதுதான் அவன் கவனித்தான். எதிர்ப்புறத்து மூலையில் பெஞ்ச் மீது உட்கார்ந்திருந்த ஒரு பெண்மணியிடமிருந்துதான் அந்த விம்மல் ஒலி எழுந்து கொண்டிருந்தது. வெகு நேரம் அழுதிருக்கிறாள் என்று அவளது சிவந்து வீங்கிய முகம் தெரிவித்துக் கொண்டிருந்தது. மற்றொரு மூலையில் சுவருடன் ஒட்டி கொண்டு உட்கார்ந்திருந்தார் நரைத்த தலை கிழவனார் ஒருவர். துரேரமே உருவெடுத்து வந்தார் போல் அமர்ந்திருந்த அவரிடமிருந்து அடிக்கொரு தடவை நிராசையானது ஒரு பெருமூச்சு எழுந்து கொண்டிருந்தது. ஜன்னல் வழியே வெளிப்புறம் தெரிந்த தெருவில் அவசரமாக பண்டிகைக்கு சாமான்களை வாங்கி கொண்டு செல்லும் மக்களின் கூட்டம் இரவின் அந்த நேரத்தில் கூட குறையவில்லை. அறையிலிருந்து அந்த மூன்று பேர்களை தவிர அன்று இரவு நகரமே வரப்போகும் தீபாவளியை மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்து கொண்டு பண்டிகையின் கோலாகலத்தில் மூழ்கி கிடந்தது. மீனாட்சிக்கு சொந்தக்காரங்க இருக்காங்களா இங்கே என்று உரத்த குரலில் அதட்டியபடி விசாரித்து கொண்டு வந்து நின்றாள் ஒரு நர்ஸ். ஏனம்மா என்று ஏக காலத்தில் பதறியபடி மூலையில் வீற்றிருந்த கிழவரும் அழுது கொண்டிருந்த அந்த பெண்மணியும் எழுந்து நின்றார்கள். எட்டாம் நம்பர் வீடு, செங்கல்வராயன் தெரு, மீனாட்சி சொந்தக்காரங்க நீங்க தானே அம்மா என்று நர்ஸ் மீண்டும் கேட்கவும் கிழவர் தொப்பன ஆசனத்தில் உட்கார்ந்தார். மீனாட்சிக்கு உடம்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது, போய் கிட்டக்க இருங்க என்று நர்ஸ் கூறி முடிப்பதற்குள் ஐயோ மீனு என்று அந்த அம்மாள் கூக்குரலிட்டு அலறி அழத் தொடங்கி விட்டாள். இரவின் நிசப்தத்தை கிழித்து கொண்டெழுந்த அந்த ஓலம் ஜெகதீசன் மனத்தை என்னமோ செய்தது.
மூலையில் உட்கார்ந்திருந்த பெரியவரும் ஈனஸ்வரத்தில், பாவம், அந்த அம்மாளின் பெண் போலிருக்கிறது. யாரா இருந்தால் என்ன, கஷ்டம் என்பது எல்லோருக்கும் ஒன்றுதானே. தண்டபாணி புண்ணியத்தில் அந்த பெண் ஆபத்திலிருந்து பிழைத்துக் கொள்ளட்டும் என்றார் இரக்கமாக. தன் மனத்திலே அதே சமயம் அந்த பெண்ணிற்காக எழுந்த அதே பிரார்த்தனையை அவர் வாய்விட்டு கூறுவதை கேட்டு ஆச்சரியத்துடன் ஜெகதீசன் திரும்பிய போது வராந்தாவில் பாதரட்சை ஓசை மீண்டும் கேட்டது. ஆவலுடன் ஜெகதீசன் ஓடி எட்டி பார்த்தான். அவனிடம் முதலில் பேசிய அதே நர்ஸ் ஏதோ காரியமாக அந்த பக்கம் சென்று கொண்டிருந்தாள். சித்த நில்லுமா நர்ஸ், ஆபரேஷன் முடிய இன்னும் எவ்வளவு நேரமாகும் என்று கவலையுடன் வினவினான் அவன். அவசரப்படுகிறீர்களே, சற்று முன்னால் தானே உள்ளே எடுத்துச் சென்றார்கள், இன்னும் கொஞ்ச நேரமாகும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து பறந்து சென்றாள். இரவு மணி பன்னிரண்டாகி கொண்டிருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்தை எப்படி போக்குவது என்று அவனுக்கு விளங்கவில்லை. அருகில் இருந்த ஹோட்டலுக்காவது சென்று வந்தால் கொஞ்சம் பொழுது சீக்கிரம் கழியாதா என்று அவனுக்கு அலுப்பாக தோன்றியது. மூலையில் துயரமாக உட்கார்ந்திருந்த அந்த கிழவரை தனியே அங்கு விட்டு செல்ல அவனுக்கு ஏனோ மனமரவில்லை. ஐயா, உங்களைத்தானே, கொஞ்சம் காபி சாப்பிட்டு வருவோம், வருகிறீர்களா என்று அழைத்தான். காப்பியா? எனக்கா? குழந்தை எமனுடன் போராடி கொண்டிருக்கிறாள், எனக்கு காப்பி எப்படி செல்லும்? நேற்று காலையிலே கொண்டு வந்து இங்கே விட்டது, இன்னும் ஒன்றும் தெரியவில்லை. குழந்தையின் முகத்தை கூட ஒரு தடவை பார்க்க முடியவில்லை என்று துக்கத்துடன் அரற்றிய கிழவர் துண்டினால் கண்களை துடைத்து கொண்டார். எல்லாம் சரியாகிவிடும், கவலைப்படாதீர்கள். சீக்கிரத்திலே சந்தோஷமான சமாச்சாரம் கேட்பீர்கள். ஏதாவது கொஞ்சம் சாப்பிடலாம் பாருங்கள் என்று தனது கவலைகளை மறந்து அவரை உபசரித்தான் அவன். அப்பனே, என் குலதெய்வம் தண்டாபாணியை போல வந்து நீ நல்ல வார்த்தை சொல்கிறாய், நீ சேமமாக இருக்கணும் என்று பெருமூச்செறிந்த கிழவர் தள்ளாடி கொண்டு எழுந்தார். ஜெகதீசனுக்கு பசியே இருக்கவில்லை. காஃபியை கூட சாப்பிட முடியாது. அவனது நெஞ்சுக்குழி காய்ந்து கிடந்தது. கிழவர் தமக்கு முன்னே ஆவி பொங்க வைக்கப்பட்டிருந்த காப்பியை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். ஆறி போகும் முன் சாப்பிடுங்கள் ஐயா என்று அவரை ஜெகதீசன் உற்சாகப்படுத்தினான். கனவில் சஞ்சரிப்பவர் போல அவர் பேசிக்கொண்டே சாப்பிட்டார். ஆஸ்பத்திரி என்றாலே எனக்கு நடுக்கம் ஐயா. இந்த குழந்தை என்னுடைய மகள் வயிற்று பேத்தி. எனக்கு இருப்பதெல்லாம் இவள் ஒருத்திதான். இவளுடைய தாயாரை இப்படித்தான் கொண்டு வந்து ஆஸ்பத்திரியிலே விட்டுவிட்டு காத்திருந்தேன். பிறகு அவளை நான் திரும்ப பார்க்கவே இல்லை. அதனாலே ஆஸ்பத்திரின்னா என்று கூற முடியாது துக்கத்துடன் திணறினார். கடந்து போன ஒரு துக்கச் சம்பவத்தின் நினைவினால் அவரது கண்களில் நீர் ஆறாக பெருகி கன்னங்களின் மீது வழிந்தோடியது. பச்சாதாபத்துடன் ஜெகதீசன் தலையை குனிந்து கொண்டு காப்பியை ஆற்றினான். இருபது வருஷங்களுக்கு முந்தி இருந்ததை விட சிகிச்சை முறையில் ஆஸ்பத்திரிகள் இப்போது வெகுவாக முன்னேறியிருக்கின்றன. பயப்படாதீர்கள் என்று அவருக்கு தேறுதல் கூறினான். கண்களை கண்களை துடைத்து கொண்ட பெரியவர், ஏனையா டாக்டர் கங்காதரன் ரொம்ப கெட்டிக்காரரா? அவர்தான் என் பேத்தி கேஸை கவனிக்கிறாராம் என்று விசாரித்தார்.
கங்காதரன் என்று ஒரு டாக்டர் அங்கே இருக்கிறார் என்பது கூட ஜெகதீசனுக்கு தெரியாது. எனினும் பெரியவருக்கு உற்சாகமூட்டும் எண்ணத்துடன், ஓ தெரியுமே, ரொம்ப கெட்டிக்காரர், என் நண்பன் மனைவிக்கு கூட அவர்தான் சிகிச்சை செய்தார், நல்ல கைராசி கூட என்று தைரியம் சொன்னான். இதெல்லாம் ஒருத்தருடைய கெட்டிக்காரத்தனத்தில் இல்லை ஐயா, எல்லா டாக்டர்களுக்கும் மேலே அங்கே இருக்கிறானே என் அப்பன் தண்டபாணி, அந்த டாக்டர் மனசு வைக்கணும் என்று பெரியவர் கூரை முகட்டை சுட்டி காட்டிவிட்டு விரக்தியுடன் எழுந்தார். ஏன் ஐயா எங்கே போய்விட்டீர்கள்? உங்களை அரைமணியாக தேடுகிறேன் என்று எடுத்த எடுப்பிலேயே நர்ஸ் அவர்களை திரும்ப வரவேற்றாள். என்னம்மா என்ன என்று கிழவர் பதறினார். ஜெகதீசன் கூட நர்ஸின் பதற்றத்தை கண்ணுற்று பயந்து போய்விட்டான். நல்ல விஷயம்தான், உங்களுக்கு பேரன் பிறந்திருக்கிறான். சத்தம் போடாமே அந்த அறைக்குள் போய் எட்டி பார்த்துவிட்டு நிம்மதியா வீட்டுக்கு போய் தீபாவளி கொண்டாடுங்க என்று கூறிய நர்ஸ் சிரித்து கொண்டே அப்பால் சென்றாள். ஆண் குழந்தையா என்று பல்லெல்லாம் தெரிய மகிழ்ச்சியுடன் கூறிய கிழவரை திரும்பி பார்த்தான் ஜெகதீசன். சற்று முன் துயரத்தில் ஒடுங்கி தள்ளாடி கொண்டிருந்த அவர் ஒரே கணத்தில் இருபது வயது வாலிபனைப் போல வரந்தா மீது நிமிர்ந்து உற்சாகத்துடன் ஒரே மூச்சில் பேத்தியை பார்க்க ஓடிக்கொண்டிருந்தார். அவருக்கு ஏற்பட்ட அவசரத்தினாலும் ஆனந்தத்தினாலும் ஜெகதீசனை பற்றியே அவர் மறந்துவிட்டார். இப்பொழுது ஜெகதீசன் ஒருவன் மட்டும்தான் தன் விஷயத்தை எதிர்பார்த்து கொண்டு காத்திருந்தான். தனிமையில் இரவில் அந்த கொஞ்ச நேரமும் அவனுக்கு முடிவில்லா ஒரு யுகம் போல பாரமாக தோன்றியது. டனார் என்ற அறையின் கடிகாரம் அடித்ததை கேட்டு திடுக்கிட்டு திரும்பினான். வரந்தாவில் அவனை தேடிக்கொண்டு வருகிற நர்ஸின் பாதரட்சை ஓசை வெகு வேகமாக கேட்டது. ஜெகதீசனது இருதயம் அதற்கு மேல் பன்மடங்கு வேகத்தில் அடித்துக்கொள்ள ஆரம்பித்தது. நீங்கள் தானே சுசிலாவின் கணவர் என்று கேட்டாள் உள்ளே வந்த அந்த புதிய நர்ஸ். ஆமாம் என்று பதிலளிப்பதற்குள் திகிலில் வார்த்தை தொண்டையில் நின்றுவிட்டது. என்ன சொல்லப் போகிறாளோ என்ற பயத்தில் உடல் முழுவதும் குப்பென்று வியர்த்துவிட்டது. ஆபரேஷன் முடிந்துவிட்டது, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்றாள் அவள் புன்னகையுடன். குழந்தை இருக்கட்டும், சுசிலா சங்கதி என்ன, அதை முதலில் சொல் என்று கூக்குரலிட வேண்டும் போல் ஜெகதீசனுக்கு அது சமயம் தோன்றியது. ஆனால் அதற்கு பதில், என் மனைவி எப்படி இருக்கிறாள் என்று ஹீனமான சுரத்தில் வினவினான். ஓ, சௌக்கியமா இருக்கிறாள். உங்களுக்கு அவர்களை பார்க்க வேண்டுமல்லமா, என்னுடன் வாருங்கள் என்று அவள் முன்னால் வழி காட்டிக்கொண்டு சென்றாள். படுக்கை மீது கொடிபோல் துவண்டு கிடந்த மனைவியின் முகத்தருகே குனிந்து சுசிலா என்று அன்புடன் அழைத்தான். நீங்களா என்று சுசிலா அன்றை சம்பவத்திற்கு பிறகு கண்களை திறந்து முதன் முதலாக வினவினாள். சுசி என்று மீண்டும் அன்புடன் அழைத்த அவனது கண்களை நீர் மறைத்து கொண்டது. வெளியே தெருவில் உற்சாகத்துடன் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கும் சிறுவர்கள் கொளுத்தி போட்ட பட்டாசு ஓசை காதை பிளந்து கொண்டிருந்தது. அன்று காலை அவ்வளவு துடிப்பிற்கும் கலக்கத்திற்கும் பிறகு நிம்மதியை அனுபவித்த அவன் உள்ளம் அது சமயம் அடைந்த ஆனந்தத்தைப் போல அன்று நகரத்தில் யாருமே அனுபவித்திருக்க முடியாது.
வீட்டிற்குள் நுழைந்த ஜெகதீசன் எதிரே வந்த சுசிலாவிடம் இருந்த தன் அருமை மைந்தனை வாங்கி மார்புடன் தழுவிக்கொண்டான். கடந்த வருஷம் தீபாவளி தினமா, இந்த வருஷம் தீபாவளி தினமா, இதில் எது உயர்ந்தது என்று அவனால் கூற முடியவில்லை. இன்பமான அவனது வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சியே நிலவும். இனி அடுத்த ஒரு சிறுகதையில் சந்திப்போம். நன்றி.